இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இந்த ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்தோம்ல மதியானம், இது ஒட்டுறதுக்கு.
ஆமாம். ம்
அதான் இப்போ ஒட்ட வந்தேன். நாளைக்கு கிச்சன்லாம் செட் பண்ணிடலாம்ல கொட்டிட்டோம்னா.
ஆமாங்க, இந்த வருஷம் பொங்கல் வந்து நாங்கள் மாடியில் தான் வைக்க போகிறோம். இது வந்து இந்த கிச்சன் இந்த செல்ஃபுக்கு இப்போ என்ன, இந்த செல்ஃபில் நல்லா நீட்டாக அழகாக சூப்பராக பெயிண்ட் வச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எட்டலை எனக்கு. இதுக்கு இப்போ இப்போ எதனால இப்போ இதை ஒட்டுற? நல்லா தானே இருக்குது. இதான் எனக்கு துடைக்கிறதுக்கு பொழுது அன்னைக்கு நான் தொடச்ச மணியமாக தான் இருப்பேன்.
அதுக்காக தான் ஒட்டுறேன்.
தொடச்சாக்கா எனக்கு ஈஸியாக இருக்கும். கரெக்டு கரெக்டுன்னு இப்படி துணியை வச்சு தொடச்சி விட்டுருவேன்.
தூசி ரொம்ப படியாது, அப்படியே தொடஞ்சாலும் லைட்டாக அது தொடச்சோம்னா போதும். அதுக்காக தான்
அதுக்காக இப்போ இந்த ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்திருக்காப்புலங்க. என்ன வேலை, ஒரு செல்லை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாமல் ஆன்லைனில் டொக்கு டொக்குன்னு எதையாவது போட்டுட்டு ஒட்டுறதும் தைக்கிறதும் இதான் வேலை. சரி, ஒட்டிட்டு பார்ப்போங்க. இப்போ இப்படி இருக்க தரையை எப்படி மாற்றுதுன்னு பார்க்கலாம். ஒட்டிட்டீங்களா?
ஒட்டியாச்சு.
சூப்பராக இருக்கா? என்னன்னு வந்து கிட்ட வந்து பாருங்கள். அங்கே எல்லாரும் எல்லாரும் எங்கே ஒட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் ஒட்டி நான் பார்த்துருக்கேன். இந்த இடத்துல தான் அந்த எண்ணெயெல்லாம் தெரிக்கும்ல கையிலே.
அதுக்காகன்னு கிடையாது,
ம் அதுக்கு தான் நான் நிறையா வீடியோவில் பார்த்துருக்கேன். இப்போ புதுசாக நம்ம செஞ்சுருக்கோமா இல்லை ஏற்கனவே எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா, செய்கிறாங்களா, ஒட்டுறாங்களா?
உண்டு தான். ம்
நான் நிறையா வீடியோவில் பார்க்கல. இந்த மாதிரி ஒட்டியிருக்கிறதும் நம்ம ஒரு பாத்திரம்லாம் டப்பா கிப்பா ஒரு எண்ணெயோட வச்சோம்னாலும் வைக்க மாட்டேன், வச்சோம்னாலும் ஈஸியாக துடைச்சிக்கலாம். அதுக்காக கை எனக்கு செட் பண்ணி கொடுத்துருக்காரு. இது சூப்பராக இருக்கா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பீஸ் வந்து நம்ம வாங்கினது வந்து முந்நூற்றம்பது ரூபாயா நானூறுரூவாய் இந்த பீஸு.
ம் நானூறுரூவா.
இந்த ரோல் ஒரு ரோல் மாதிரி கொடுத்தாங்க, அது நானூறுரூவாய்க்கு வாங்கினோம்.
ஆமாம் ஆமாம்.
அங்கே நாலு இது ஒட்டியிருக்கோம், இங்கே நாலு இது ஒட்டியிருக்கோம். நல்லா கிட்ட வந்து கம்மி நல்லா இருக்காங்க. ஓரளவுக்கு மடிப்பு இடுப்பு இல்லாமல் சூப்பராக ஒட்டியாச்சுங்க. அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. அப்புறம் உள்ளுக்குள்ள ஒரு செல்ஃபு கொட்டியிருக்கோம்.
ட்ரெஸ் மடிச்சு வச்சுட்டேன்.
ம் மடிச்சுட்டியா? இது இந்த நாலு செல்ஃபு ஒட்டியிருக்கோம்.
ம்
மொத்தத்தில் நமக்கு வந்து மூணு செல்ஃபுக்கு ஒட்டியிருக்கோம்.
ஆமாம், மொத்தமாக வந்து பன்னெண்டு ஷெல்ஃபு கொட்டியிருக்கோம்.
பன்னெண்டு செல்ஃபுக்கு ஒட்டியிருக்கோங்க. நானூறுரூவாய்க்கு வாங்கி பன்னெண்டு செல்ஃபுக்கு ஒட்டியிருக்கோம். இந்த செவுத்துக்கெல்லாம் ஒட்டுறதுனா எவ்வளோ வாங்கணும் என்னன்னு தெரியல. இது நானூறுரூவாய்க்கு நல்ல ஒர்க்கு. ஏப்பா கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதையும் தூக்கி போடாமல் இதில் ஒட்டி விட்டேன் பாருங்க.
ஆமாம்.
இந்த பிரிட்ஜு மேலே ஒரு பிரிட்ஜு கொண்டு வச்சேன்னு சொன்னா இந்த பிரிட்ஜு மேலே இதை ஒட்டி விட்டேன். எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதனால் இதில் ஒட்டி விட்டேன். நாளைக்கு கோவில், கோவிலுக்கு என்னென்ன செய்யணும்னு நாளைக்கு வீடியோ பார்ப்போம்.